எல்லாம் வந்து செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டு நமக்கு தெரியறதில்ல. வெளி உலகத்தில் பார்க்கும் பொழுது யாரும் நம்ப மாட்டாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளே போகும் பொழுது என்ன மாதிரியான பிரச்சனைகளை வந்து ஒவ்வொரு பெண்களும் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்கங்கிறது நாங்கள் இந்த வழக்குகள், பல வழக்குகள் நாங்கள் பார்த்துட்டு இருக்கும் போது எங்களுக்கு தெரிய வருது. பல வழக்குகள் நாங்கள் சந்திச்சிருக்கோம், நாங்கள் கேஸ் போட்டிருக்கோம், எல்லாமே நாங்கள் பார்த்துட்ருக்கோம். இந்த வகையில் பார்த்தீங்கன்னா கற்பழிப்பு, குழந்தைங்களோட பாலியல் பலாத்காரம், அவங்கள கட்டாயப்படுத்தி சின்ன குழந்தைங்கள வந்து வேலைக்கு போக வைக்கிறது, பிச்சை எடுக்க வைக்கிறது. இதில் வந்து ஆண் வேற பெண் வேற, ஆண் குழந்தை வேற, அது வந்து அப்படியெல்லாம் இல்லை. ஸோ இப்போ நம்ம என்ன நான் நினைக்கிறேன்னா, இந்த பெண்களுக்கு இந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய கொடுமைகளை நிச்சயமாக வெளிக்கொண்டு வரணும், ஃபஸ்ட் பாயிண்ட்டு. அடுத்தது.